Praise the Lord. 36வது உபவாச நாளில் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். மார்க்கு 5வது அதிகாரம் 34வது வசனத்தில் அவர் அவளை பார்த்து, மகளே, உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது, நீ சமாதானத்தோட போய் உன் வேதனை நீங்கி சுகமாயிரு என்றார். இந்த இடத்துல 12 வருஷம் பெரும்பாடுள்ள ஒரு பெண்ணை பார்க்கிறோம். இந்த பெண்ணுக்கு பெரும்பாடு நிமித்தமாக ஒருவேளை 12 வருஷம் குழந்தை பாக்கியம் இருந்திருக்க வாய்ப்பில்லை. அப்படி என்றால் அந்த பெண்ணை எல்லாரும் மலடி என்று காயப்படுத்தி இருப்பார்கள். அது நிமித்தம் வந்த வேதனை, சரீர பலவீனத்தின் நிமித்தம் வந்த வேதனை. இன்னொரு கோணத்தில் சிந்திக்க வேண்டும் என்று சொன்னால், ஒருவேளை இந்த பெண்ணுக்கு குழந்தை பிறந்திருந்து அந்த உதிரப்போக்கு ஒரு 3 நாளில் நின்றிருக்கிற வேண்டும். ஆனால் இந்த பெண்ணுக்கு உதிரப்போக்கோ 12 வருஷம் நிற்கல. அப்போ எல்லாரும் காயப்படுத்தி இருப்பாங்க. இந்த பெண் ஒருவேளை குழந்தை பெற்று கெடுத்து ஒரு சாபமாக, சாபத்தீடாக மாறிவிட்டாள் என்று சொல்லி வேதனைப்படுத்தி இருப்பார்கள். இப்பொழுது இந்த பெண் ஒரு தீர்மானம் எடுக்கிறாள். என் வாழ்க்கையின் இந்த வேதனை மாற வேண்டும், அதற்கு எனக்கு ஒரு விசுவாசம் தேவை. இயேசுவினுடைய ஆடையை தொடுவது என்ற விசுவாசம். அந்த விசுவாசம் அந்த மகளை காப்பாற்றுகிறது, ரட்சிக்கிறது. அதனால்தான் இயேசு சொல்லுகிறார், மகளே, நீ வேதனை நீங்கி சுகமாயிரு, நீ சமாதானத்தோட போய், ஓ விசுவாசம் உன்னை ரட்சிக்குது. ஏசாயா 27வது அதிகாரம் 2வது வசனத்துல, அக்காலத்துல நல்ல திராட்சை ரசத்தை தரும் திராட்சை தோட்டம் உண்டாயிருக்கும், அதை குறித்து பாடுங்க. நீங்க விசுவாசிக்கிற அந்த நாட்களில இந்த திராட்சை ரசம் உங்க வம்சம், திராட்சை தோட்டம் உங்க கர்ப்பப்பை, உங்க கர்ப்பப்பையில நல்ல சந்ததி உண்டாயிருக்கும், அதை குறித்து நீங்க பாடுங்க. 3வது வசனத்துல, கர்த்தராகிய நான் அதை காப்பாற்றி அடிக்கடி அதற்கு தண்ணீர் பாய்ச்சி ஒருவரும் அதை சேதப்படுத்தாதபடி அதை இரவும் பகலும் காத்துக்கொள்வேன். கர்த்தர் உங்க சந்ததியை காத்துக்கொள்வார், கர்ப்பப்பைய கர்ப்பத்தின் கனியை காத்துக்கொள்வார். விசுவாசிங்க, ஆசீர்வாதத்தை சுதந்திரிங்க. Thank you. God bless you.